ஓ.
இனிதான காலை உற்சாக வணக்கம் வாணிமோகன்.
வணக்கம்.
இனிதான காலை உற்சாக வணக்கம் அன்புறவுகளே. நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருக்கும் பாமுகத்தில் கவிதை நேரம். இதுவரை நேரமும் கவிதைகளை மிகச் சிறப்பாக தட்டி கொடுத்த விஜயகௌரிக்கு வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு பகுதி 2 உங்களுடன் வாணியுடன் நகுலா சிவநாதன் வருகிறேன். ஆம், அதாவது கதை விதை கவி அத்தனையும் தாங்கி வார வியாழன் பக்கம் கவிதை நேரம். ஆம், அது உற்சாகமான உணர்வுகளின் சங்கமிப்பும் அதே நேரம் உணர்வுகளோட எழுதியிருக்கின்ற அத்தனை கவிஞர்களையும் அன்போட வரவேற்றுக் கொண்டு வரி கவிதை ஊடாக உங்களுடன் செல்வோம். வாணி சொன்ன மாதிரி முதலில் விஜயகௌரியின் கவிதையை செய்வோம். ஆம், எப்போதும் பாட்டிக்கு பேரப்பிள்ளை என்றா கொள்ளை ஆசை, அது வரமென வந்த நல் என்று போட்டிருக்கிறார். அது வரம்தான் நிச்சயமாக, உரமாக வந்தாலும் அது வரமாகத்தான் எங்களுக்கு இருப்பது உண்மை. அந்த வகையில் விஜயகௌரி வந்தது மீண்டும் பிறந்தது போல் ஒரு பேரு வகை. அதாவது சொல்லுவார்கள், வாணினி பிராப்தமா, பிராப்தம் என்ற ஒரு படம் பாத்தீங்களோ தெரியல, அப்ப முந்தி வந்தது பாத்தீங்களா? பிராப்தம் என்ற ஒரு படம்.
இல்ல, பாக்க சிவாஜி நடிச்ச நினைக்கிறேன், பார்க்கல.
ஓ ஓ, அது நியாயமான காலம் அப்ப நான் நினைக்கிறேன் சின்ன நிலை. அதுல அந்த உலகம் எல்லாம் இருண்டு புதுசாக உலகம் பிறக்கிறத ஒரு இடத்துல காட்டிச்சுனா. அப்ப எனக்கு அது அந்த ஞாபகம் அந்த சின்ன வயதுல பார்த்தபடியே ஞாபகமா இருந்தது. மீண்டும் உலகம் பிறந்தால் எப்படி இருக்கும், இந்த கொடியவர்கள் எல்லாம் அழிஞ்சு மீண்டும் நல்ல உலகம் பிறந்தால் இப்படி இருக்கும் என்றதை கற்பனையில அவங்க அந்த இதை காட்டி இருந்தாங்க. அதுபோல ஒரு உவகை இருக்கும். அதாவது ஒரு பேரப்பிள்ளை ஒரு வாரிசு வந்து விட்டால் ஒரு உவகை தானாகவே வந்து விடுவதுண்டு. அது அத்தனை மனத்துளியையும் அந்த குழந்தைக்காக கொடுக்கும். வாணி, ஏன் எங்களுக்கு நாங்க பாக்குற அத்தனை உருவங்களும் சின்னது எப்பவும் பிடிக்கும். கோழி குஞ்சு, முயல் குட்டி, குழந்தை, சின்னங்களை பார்த்தா சின்ன பிள்ளைகள் எல்லாரையும் பார்த்தா சின்ன எங்களுக்கு சரியா பிடிக்கிற மாதிரி இருக்கும். அப்படித்தான் அவருக்கும் செய்யாக மாறி இருக்கின்ற அந்த பருவத்து குழந்தை இந்த செல்ல சினுங்களுக்குள்ள பல கதை பேசும். நிச்சயமாக கதை பேசும் விஜயகௌரி. சில நேரம் நீங்கள் ஒரு கொப்பி எடுத்து ஒவ்வொரு பருவத்தையும் ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு ரசிச்சு ஒரு கவிதை எழுதுங்கோ, அது ஒரு புத்தகமாக என் செய்யை இழைத்து எழுதின நூலாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஆமா, அப்படி ஒரு நல்ல ஒரு நிலை உங்களுக்கு அது இருக்கு. அதாவது நான் நீங்க சொல்லிக்கல, நான் இந்த குழந்தைகளை பிறந்த பிறகு அந்த குழந்தைகளை ரசிச்சு வளர்த்த, நிச்சயமாக நிறைய இடத்துல ரசிச்சு வளர்த்த நான். அப்ப அது அதின் இணைவு வருது நீங்க சொல்ல. அப்படித்தான் அது ஒரு சாமானை போட்டுட்டு அதை இழுத்து வருவோம், இவ்வளவு தூரத்துல போட்டுட்டு இழுத்து வா வா அப்படி நான் அந்த முயற்சிகளை கூட்டின காலத்தை எல்லாம் நினைச்சு பார்க்கிறேன். அது மீண்டும் துளிக்கும் ஒரு பருவம் தான் உண்மையா. அதே நேரம் அதை வடிவா சொன்னீங்க, விழிகள் பேசும் மொழி வியந்த, அது கண்ணாலையும் கையாலையும் தான் அந்த குழந்தைங்களுக்கு பேசும். அந்த முகபாவனையை காட்டினாலும் கண்ணும் அங்க போகும், சிரிக்கும், அதுதான் അതിന്റെ பாவனையாக இருக்கும். அந்த விளையாடுற கைகள் ஜதி இளைய என்று அழகாக சொன்னது. நடனமிடும் மேல உயர்த்தி ரெண்டு காலை நடனமிடுகிற அந்த பருவம். அதே நேரம் அது இந்த சிரிப்பு, குமுன் சிரிப்பு, குழந்தை என்ன குமுன் சிரிப்பு
கக்கனப்பட்டு சிரிப்பார்கள்.
என்ன சொல்லி அழகா இருக்கும் அது சிரிப்பு.
அழகா இருக்கு.
படத்தை கொண்டு இருக்க சிரிக்கலாம், அது இன்னும் ரசிக்கத்தன்மையா இருக்கு.
நிச்சயம் நிச்சயம். உன் சிரிப்பில் கொள்ளையிடும் ஒரு பேரழகியாகவும் இவள் குல விளக்காய் நம் அகத்துன் ஒளிச்சொல்லி. இப்ப கூட நேரம் ஸ்பெண்ட் பண்றா அவளோட பேத்தியோட.
கூட நேரம் இல்லை, எல்லா நேரம் ரெண்டு வேற இப்போ பென்ஷன் தானே.
வேலை எடுக்க தொடங்கிட்டு அவ போயிருப்பா என்ன பிள்ளை மகள்?
இல்லை இல்லை, அவர் டீச்சர் அவருக்கு இருக்கும் காலம். இவர் பாட்டியம்மாவும் இருந்து பார்ப்பார்கள்.
ஆமா, ஒரு வருஷம் கொடுப்பேன். சிலது 3 வருஷமும் கிடைக்கும். ஆமா, நல்லது. 6 வாரங்கள் ஆகிவிட்ட பருவம். 6 வாரங்கள் தான் அது ஆகிவிட்ட பருவம். 1.5 மாதத்துக்குள்ள அழகாக முகம் பார்த்து புன்னகைச்சு புன்னகைக்கும் அதரம். அதரம் என்றா அந்த முகம் அழகாக போட்டிருக்கிற நல்ல சொற்கள்.
அதரமண்டா இது உதடு. அதரமண்டா உதடு.
Okay okay.
முகம் முகம் வந்து வதனம்.
வதனம் வதனம்.
அதரம் உதடு.
ஓகே ஓகே, நன்றி நன்றி. அந்த சொல்லு மறந்து போச்சு நான் எனக்கு. யா, அதரம் என்றா மொழி என்று ஒரு கருத்தும் இருக்குவானே. அதரம் என்றா மொழி, உதடு, உதடும் வரும், மொழியும் வரும். அங்கால வேற வேற சொற்கள் வரும். சரி, அது மொழி எழுதி பேசும் அல்லது முகம் எழுதி பேசும், உதடு.
பிள்ளை என்னக்குள்ள அதரம் என்னக்குள்ள அவர் உதடு தான் சொல்றார். அந்த சிரிக்கிற அந்த சொண்டு சொண்டு இருக்குத்தானே, அதைத்தான் சொல்லுவாங்க. அந்த பிள்ளை எங்க மொழியை சொல்லுது.
ஆமா, இல்ல இல்ல, மொழி என்றும் ஒரு கருத்து இருக்கு என்று சொல்றேன்.
இல்ல இல்ல, 1008 இருக்கும். பிள்ளை பக்கம் வரைக்குள்ள தானே இருக்கும். நாங்க
ஆமா, இந்த இடத்துல உதடு வரும். புன்னகைக்கிறேன்டா அது வாய் அதோட சேர்ந்தது. பேச எடுக்கும் தொனி பேசாமல் அகம் பேச அதிசயங்கள் பல எழுதும் அற்புதத்து குளவி வலாம். குளவி என்றா குழந்தை, இந்த குளவி குழந்தை. ஆகவே அந்த அற்புதமாக பேசுகிற அந்த அதிசயமான ஒரு குழந்தையாக இவள் இருக்கிறாள் என்பதை சொன்னார். சேயாக ரசிப்பதில்லை, பிள்ளையாக நாங்கள் அதை ரசிப்பதில்லை. அவசரத்தில் அந்த வாழ்க்கை அமைந்து விட்ட ஒரு காலத்தை நினைத்து பார்க்கிறார். இப்பொழுது பாட்டியாக கொஞ்சி மகிழ்கின்ற ஒரு பரவசத்தில் ஒரு ஊற்று, அது உண்மையாக ஒரு ஊற்றாகவே இருக்கின்றது. அதால் கையுக்குள் கரைந்தலையும் கனிரசமாய் சேவைகள். நான் எங்கட கைக்குள்ள தூக்கி மகிழ்வாக கொஞ்சக்கூடிய அந்த நிலையில கட்டி அணைத்து முத்தமிடும் ஒரு வரமாக இன்றைக்கு கிடைத்திருக்கிற அந்த பிள்ளை என்ற நிலையை அழகாக சொல்லி இருக்கிறார். மிகச் சிறப்பு. உண்மையிலே அதை வியந்து பார்த்து எழுதிய அந்த கவிதை சிறப்பான ஒரு கவிதையாக அமைந்திருக்கிறது. அழகான வரிகள் அற்புதமாக இருந்தது. வசந்தா ஜோதிசன் கூட. ஐயோ, வசந்தா
கௌரி இரா விஜய கௌரி
கௌரி உங்களோட மன்னிப்போட உங்களோட.
அதாவது இப்ப செய்யன்றது, இப்ப அவரது சொந்த பிள்ளைய இந்த நிலையில் இருக்க இவ்வளவுக்கு டைம் போட்டு இப்போ இந்த நாட்டில் முதல் இப்போதான் எல்லாருக்கும் பேரை பெற்றோர்கள் வந்து இருந்திருக்கிறார்கள். அப்பொழுது நாங்கள் தான். அப்போ இந்த பிள்ளை எப்படா படுக்கும், எப்படா இது எழும்ப கொஞ்சம் லேட் ஆகாதோண்டு நினைச்ச காலங்கள் உண்மையில். என்னடா இந்த வேலையை செய்யணும், அது முடிய வேலை போடணும். ஆனால் இப்போ அந்த சேயோட போடாத நேரத்தை இப்போ இந்த பேத்தியாரோட பாத்தியார் போடுறேன்.
அதே நேரம் முதல் எங்களுக்கு தெரியாதுன்னு தானே. முதல் பிள்ளைய வளர்க்க ஒன்றுமே தெரியாது. அந்த பிள்ளைய வளர்க்க எங்களுக்கு எது செய்யணும் எல்லாம் புதுசு புதுசா இருக்கும்.
சொல்றது தான் செய்வோம்.
அப்ப ரீதியா செய்யணும், ஐயோ குழந்தைக்கு பசிக்குதோ அல்லது நித்திர உள்ள முடியுதோ அந்த ஒரு படபடப்பு எங்களுக்கு இருக்கிறதால அந்த குழந்தைய ரசிக்காம சில நேரம் போன காலம் இருக்குது என்பதை அவர் அழகாக கொண்டு சொல்லி இருக்கிறார். அதாவது எங்களுக்கு வரைக்கும் கவனிக்கல, ஆனா இப்ப பிள்ளைக்கு வரைக்குள்ள எனக்கு சரியான நேரம் இருக்குது, ஆறுதலா இருந்து
சேவரக்குள்ள இல்லை, இப்ப பேத்தி வரக்குள்ள எல்லாத்தையும் அனுபவிச்சு ரசிக்கிறார். சரி, ராபஜி அவர்கள் தொடர்ந்து நீங்க சொன்ன வசந்தா அக்கா, வஜிதா ஜெபாஸ்ரீ, நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் இப்படி இருக்கிறார்கள்.
வசந்தா, அதைத்தான் நான்
ஆனால் இவர் கவி என்ன தலைப்பு செல்வி அக்கா? விண்ணவண்ட கவி போட்டா சொன்னா நாங்க தெரியல. சரி பாப்போம்.
சொன்னா பாப்போமா, வசந்தாட்ட போவோம்.
சரியா.
நிகரேது செப்பு, நிகரேது செப்பு. அகரத்தின் நிமிர்விலே ஏற்றி அனுதினம் பாடம் புகட்டி அனைத்திலும் திறமை தீட்டி ஆசானாய் போற்றும் தகையே. அகரத்தின் நிமிர்விலே ஏற்றி அனுதினம் பாடம் புகட்டி அனைத்திலும் திறமை தீட்டி ஆசானாய் போற்றும் தகையே. அகிலத்தின் தொழிற்துறை மேன்மை துலங்கிடும் ஈகைக்கு உவமை சேவைக்கு நிகரேது உலகில் மனிதத்தின் மாண்பு போற்றி அகிலத்தை அறிவொளியாக்கி. ஆம், ஆசானை, அதாவது ஆசானை போற்றும் இந்த மாதத்தில் அவர் அழகான ஒரு கவிதையை கொண்டு வந்திருக்கிறார். ஆசானாய் போற்றும் தகையே அகிலத்தின் தொழிற்துறை மேன்மை துலங்கிடும் ஈகைக்கு உவமை சேவைக்கு நிகரேது உலகில் மனிதத்தின் மாண்பை போற்றி அகிலத்தை அறிவொளியாக்கி அநீதிக்கு குரலது எழுப்பும் சமூகத்தின் விழியதுவா, அநீதிக்கு குரல் எழுப்பும் சமூகத்தின் விழி அதுவாம். தொழில்களின் துறைசார் அறிஞரும் ஆசான் ஆற்றலின் வசமே. தொழில்களின் துறைசார் அறிஞரும் ஆசானின் ஆற்றலின் வசமே. எண் திசை வானிலும் கற்றலின் மிளிர்வர், எண் திசை வானிலும் கற்றலில் மிளிர்வர் வார்ப்புக்கள் ஒளிரும் வண்ணமாய் தீட்டும் ஆசான் பணிக்கு. வார்ப்புக்கள் ஒளிரும் வண்ணமாய் தீட்டும் ஆசான் பணிக்கு நிகர் ஏது செப்பு, நிகர் ஏது செப்பு. நல்ல ஒரு தலைப்படுத்திருக்கிறாராம். அதாவது நாட்மடி கடிகைகளில இப்படியான ஒரு சொற்கள் இருப்பது வழக்கம். அந்த வகையில் நல்ல ஒரு அழகான சொல் நிகர் ஏது செப்பு. எந்த நிகர், ஒன்றுமே இல்லை, செப்பு அந்த ஆசானை என்று சொல்வது போல் இருக்கின்றது. இந்த அகரத்தில ஏற்றி, ஆமா, எங்களுக்கு ஆனா தொடக்கம் எங்களுடைய வாழ்க்கையின் இறுதி பகுதி மட்டுமே ஒரு ஆசானின் கற்றல் நுட்பங்களை நாங்கள் அறிந்து கொண்ட வண்ணமாகத்தான் இருந்த காலத்தை நினைச்சு பார்க்கிறோம். அவர் அனுதினம் எங்களுக்கு ஒரு பாடம் புகட்டி அத்தனையிலும் அந்த பாடத்தில் இருக்கிற பிழைகள் சரிகள் எல்லாத்தையும் பார்த்து திறமைகளையும் தீட்டி எங்களை ஒரு அகிலத்தின் தொழிற்துறை மேன்மையை துலங்கிட வைக்கக்கூடிய ஒரு ஆசானின் ஈகைக்கு எதுவுமே நிகர் எது இல்லை, ஒன்றும் நிகர் இல்லை அவருடைய சேவைக்கு என்ற மாதிரி அந்த இவருடைய சேவை நிகரை அவர் அழகாக போற்றுறார். மனிதத்தின் மாண்பு போற்றி அகிலத்தை அறிவொளியாக்கி எங்களை ஒளி மூலம், அதாவது கல்வி ஒளி மூலம் உலகத்தை பார்க்க வைத்தவர்கள் ஆசான்கள். அந்த சமூகத்துக்கு ஆன ஒரு விழியாகவே நாங்கள் பார்க்கிறோம். அநீதிக்கு கூட குரல் கொடுப்பவர்கள் ஆசிரியர்களாக இருப்பார். அந்த சமூகத்தின் விழியாக அந்த ஆசிரியர்களின் ஒரு நிலையை, அவர்களுடைய சேவையை பார்க்கும்போது ஒரு ஆற்றலின் வசம்தான் ஆசிரியர். ஆசிரியர் என்பவர் ஆ சக இயர் என்று சொல்லுவார். ஆ அண்டா குற்றம், இயர் அண்டா நீக்குபவர். குற்றம் நீக்குபவர் ஆசிரியர். அதாவது கற்றலில் உள்ள தவறுகளை எல்லாம் நீக்கி எங்களுக்கு எங்களோட வாழ்க்கையின் பெரும்பகுதிக்கு ஏற்றக்கூடியவர் ஒரு ஆசிரியர் தான். ஆதலால் தான் அவர்கள் எண் திசை வாழினும் கற்றலில் மிளிர்வார். நீங்கள் எட்டு திக்கு சென்று வாழ்ந்தாலும் ஒரு கற்றல்ல மிளிர்ந்தால் தான் அந்த நாட்டில அந்த தொழில்துறையில நீங்கள் உயர்ந்தவர்களாக இருக்க முடியும். அப்படியான ஒரு வார்ப்புகளை வண்ணமாக தீட்டும் ஆசான்கள் என்ற பணிக்கு நிகர் ஒன்றுமில்லை. அதனால் தான் நிகர் ஏது செப்பு, அப்படி ஒரு நிகர் இருந்தால் செப்பு சொல்லு வாப்பம் என்று கேட்ட போல அழகான தலைப்பு எடுத்திருக்கிறார். ஆம், சிறப்பான கவிதை. அந்த ஆசான்களை போற்றுவது எப்போதுமே சிறப்பான ஒன்று. அந்த வகையில் உங்களோட கவிதைக்கு சிறப்பு வாழ்த்துக்கள், பாராட்டுகள். வாணி, அடுத்தது அடுத்த கவிதைக்கு போவோம்.
வஜிதா இருக்கிறார் உட்காந்து. மற்றது ஜபாசரி இவர் நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள். அவர் மேலே வசந்தாக்கா பக்கத்தில் வஜிதா.
வஜிதா வஜிதா அங்க நிக்கிற. தங்கமே உன்னை, அதான் தங்கமே உன்னை போன முறை வந்த கவிதையா?
வேற போன முறை கவிதை தரல அவர்.
சரி, 8 கண்டா இப்பதான். Okay okay. நீங்கள் வாசிக்கிறீங்களோ நான் வாசிக்கவோ?
நீங்க வாசிங்க.
நீங்க வாசிக்கிறேன்.
சின்னது தானே.
ஆமா. கருவன்று தளிர்விட்டு கண்மணியே முல்லை சரமிட்டு மகள வந்த மகரதமே
மரகதமே
மகள வந்த மரகதமே மன நிறை ஓவியம். என்ன சொன்னீங்க?
மரகதமே.
ஓ, அதான் மரகதமே தான் சொன்னேன். சரி. கருவன்று தளிர்விட்டு கண்மணியே முல்லை சரமிட்டு மகள வந்த மரகதமே மன நிறை ஓவியமே. மகளே பெற்றெடுக்க மகளே பெற்றெடுக்க சுமந்திருக்கும் மகளம் போலே, மகளம் பூ போலே மனம் காத்திருக்கும். சுவனத்து சுவை கனியே சுகமாக நீ வருவாய் புவிதனிலே. மகளே பெற்றெடுக்க சுமந்திருக்கும் மகளம்பூ போலே மனம் காத்திருக்கும் கவனத்து சுவனத்து கனியே சுகமாக நீ வருவாய் புவிதனிலே, சுகமாக நீ வருவாய் புவிதனிலே.
ஐயிரண்டு மாதங்களாய் ஐநேர தொழுகையிலும் வேண்டுதலாய், ஐயிரண்டு மாதங்களாய் ஐநேர தொழுகையிலும் வேண்டுதலாய், தாயும் சேயும் நலம் பெறணும் தங்கமே உம்மை தூக்கி மகிழ்ந்திடுவோம். தாயும் சேயும் நலம் பெறணும் தங்கமே உம்மை தூக்கி மகிழ்ந்திடுவோம் காத்திருப்போம். தங்கமே உம்மை தூக்கி மகிழ்ந்திடுவோம் காத்திருக்கோம். அவருடைய தமிழ்ல காத்திருக்கோம். ஆம், அதாவது அவற்றை
அடுத்த பாட்டியம்மாட உபகை.
ஐயோ, எல்லாம் வாசியா இருக்குது.
எல்லாம் பாட்டியம்மாக்கள், பாட்டியம்மாக்கள் தான் இப்ப வருகின்றார்கள். சரி,
ஆமா, அடுத்த மாதம் பிறக்குதாக்கும் அந்த மகளுக்கு. அதால ஆமா நிச்சயம். அதாவது எதிர்பார்க்கிற அந்த தங்கமே உன்னை எப்போ வருவாய் கண்மணியை முல்லை சரமிட்டு மகள வந்த மகரதம். உண்மையாக பார்த்தா ஒரு குழந்தை ஒரு மரகதம், மகிழம், மாணிக்கம் எத்தனையோ எல்லாம் சொல்லுவோம் குழந்தைகளுக்கு. அப்படி வந்த ஒரு மன நிறை ஓவியம் நீ எப்போது வெளியில வரப்போகிறாய், உன்னை நான் பார்க்க ஆவலோடு காத்திருக்கிறேன் என்று ஒரு பாட்டியின் ஏக்கம். அந்த பெற்ற மகள் சுமந்திருக்கிற அந்த நேரத்துல அது அந்த நிறை மாதத்துல தாயை பார்க்கும்போது பூரிப்பான ஒரு தாயாகவும், பூ போல அந்த வதனம், பூ போல சிரிக்கக்கூடிய அந்த குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய அந்த நிலையை பார்க்க ஒரு மகிழம்பூ எப்படி மலர்ந்திருக்குமோ அப்படி மகிழ்ந்திருக்கிறதும் காத்திருப்பும் அது போல இருக்குது என்பதை அழகாக அவர் சுவனத்து கனியே என்று சொல்றார். அவர்களுடைய முஸ்லிம் வார்த்தை அந்த சுவனம் என்றா சொர்க்கம். அந்த சொர்க்கத்து கனியே நீ சுகமாக வருவாய் புவித நிலை. அதாவது நீ சுகமாக வர வேணும், ஒரு இன்னல்கள் இடையூறுகள் இல்லாம சுகமாக பிறக்க வேணும் என்று நாங்களும் கேட்டுக்கொள்கிறோம் அந்த குழந்தையை. ஐயிரண்டு திங்களாம் அந்த 10 மாதம் சுமந்து ஐநேர தொழுகையிலும் இந்த பாட்டி வேண்டுதலா இருக்கிற ஐநேர தொழுகையிலும் 5 நேரம் தொழும்போதும் அந்த அல்லாவே இந்த பேர குழந்தை நல்லாக பிறக்க வேணும் என்று நினைத்துக் கொள்ளுவா. அந்த தாயும் சேயும் நலம் பெற வேண்டும். நிச்சயம் இந்த பிறப்பு வந்து ஒரு சொர்க்கத்துல ஒரு பிறக்கிற பிறப்பு தானே. அதாவது ஒரு பிறப்பு என்பது சாதாரணம் இல்லை எல்லாருக்கும். அது சரியான கடினமான ஒன்று. அது சுகமாக நலமாக பிறக்க வேண்டும். அது அந்த பிறந்த பின்னர் தங்கமே உன்னை தூக்கி மகிழ்ந்திடுவோம், காத்திருக்கிறோம், காத்திருக்கோம், அவருடைய தமிழ்ல காத்திருக்கோம் நாங்கள் என்று அழகாக வஜிதா அந்த கவிதையை அந்த பேத்தியோ பேரனோ அவருக்காக அந்த குழந்தைக்காக நினைவுபடுத்தி அந்த கவிதை அற்புதமாக இருந்தது. வாழ்த்துக்கள் வஜிதா.
ராணி சம்பந்தர் அவர்கள் அலைபேசி பற்றி
கண்டேன் நான் வாரே நிலவேசி இங்க போட்ட அஞ்சல் அவ இப்ப இதுல வாரையில காணொலி கவிதை ஒன்றிலும் வாரையில.
அவர் ஒன்றுலையும் வார இல்லை,
ஓ, அதான் ராணி சம்பந்தர். ஆம், அவருடைய கவிதை புதரும் அலவேசியால் சிதறும் சமுதாயம். இதுவும் உண்மைதான். புதரும் அலவேசியால் சிதறும் சமுதாயம்.
அன்றைய காலம் அதில் வாசிக்கும் புத்தகம் அதில் அகம் முகம் மலர்ந்தது. அன்றைய காலம் அதில் வாசிக்கும் புத்தகம் அதில் அகம் முகம் மலர்ந்தது. இன்றைய கோலமயில் இன்றைய கோலம் அதில் நேசிக்கும் சத்தகம் அதில் சத்தகம் அதில் நேசிக்கும்
இன்றைய கோலமே நேசிக்கும் சத்தகம் அதில்.
சத்தகம் அதில்.
சத்தகம் இருக்குதானே, சத்தகம் அந்த கொத்துக்கு வைக்கிற சத்தகம் இருக்குல்ல,
காம்பு.
சத்தகம் அதில் சிவந்தாக மலர்கிறது.
ஆமா, அது அப்படி சிவப்பே, அது தெரியல.